வணக்கம் நண்பர்களே. ஏற்றி வச்ச ஏணியை எட்டி உதச்ச கதையா 1971 பாகிஸ்தான்லேருந்து வங்கதேசத்தை தனி நாடாக பிரித்து கொடுத்தோம் இந்தியா. ஆனால் அந்த நன்றி விசுவாசம் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வசிக்கக்கூடிய இந்துக்களை கொடூரமாக தாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஷேக் ஹசீனா ஆட்சியில் மாணவர்கள் கிளர்ச்சி பண்ணி மிகப்பெரிய வன்முறை நடந்தது. அதில் வந்து அவங்க தப்பி இந்தியாவுக்கு வந்துட்டாங்க, இங்கே தங்கி இருக்கிறாங்க. ஸோ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய புரட்சியாளர் ஒருத்தர் உஸ்மான் ஹாதின்ற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டுக் கொல்லப்பட்டார். அது காரணம் இந்தியா தான் சொல்லிட்டு மிகப்பெரிய வன்முறை கட்டவிழ்த்திருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சந்திரதாசன் ஒரு இந்துவை வந்து கூட வேலை பார்க்குற தொழிலாளி ஏதோ மத சம்மந்தமாக பேசினார் சொல்லி காரணத்தை காட்டி பொது வெளியில் எரிச்சே கொண்டிருக்கிறாங்க. இது உலகம் முழுவதும் பயங்கரமான ஒரு வைரலாக பரவிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் எல்லைப்புற மாநிலங்கள் 7 மாநிலங்கள் சகோதரி மாநிலங்கள்னு சொல்லுவோம், அதை வந்து நாங்கள் துண்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. உடனே இந்தியா என்ன சொல்லுது, அது வெறும் 20 கிலோமீட்டர், எங்களை 200 கிலோமீட்டர் பார்டர் ஆக்க வச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு இந்திய பாதுகாப்பு செயலாளர் அஜித் தோவல் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லை, சமீபத்தில் மேகாலயாவில் வந்து 2 பேர் வங்கதேச ஊடுருவ பார்த்துருக்காங்க. மேகாலய எல்லைப்படை வந்து சுட்டு கொண்டிருக்காங்க அவங்கள. அது ஒரு பதட்டமான ஒரு ஏரியாவாக இப்போ இருக்குது. அது மட்டும் இல்லை, பாகிஸ்தானோட சேர்ந்துக்கிட்டு வங்கதேசம் தேவையில்லாமல் முகமது யூனுஸ் தலைமையில் தனியாக இயங்கலான்னு பார்க்குறாங்க. மறுபடியும் இந்தியா இன்னொரு டார்ச் லைட்டை உபயோகிக்க வேண்டியதான் நினைக்கிறேன். ஏன்னா அது ஆப்ரேஷன் சர்ச் லைட்னு சொல்லுவாங்க. மறுபடியும் பாகிஸ்தான் காட்டின மாதிரி ஆப்ரேஷன் சிந்தூர் மாதிரி ஒரு அடி அடிச்சா தான் தாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு புத்தியே வராது. இந்தியா இனிமேல் யாருக்கும் இறக்கமே காட்டக்கூடாது, அடித்து போட்டு தாக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி.